Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம 30 கொஷின் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் வந்து நான் ஒரு கொஷின் நடுவில் வந்து பிரேக் பண்ணிட்டு போயிருந்தேன், ஒரு கொஷின் விட்டுட்டேன். ஸோ அதற்கான டிஸ்கஷன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து என்ன லாஜிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன சம்மு கிடைக்கும்னா 90. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து இந்த மாதிரியும் கொஷின் செட்டப் இருக்கலாம். ஒன்று இப்படி ஆட் பண்ணும் போது ஒரே டோட்டல் கிடைக்கிற மாதிரியும், அல்லது இப்படி ஆட் பண்ணும்போது ஒரே டோட்டல் கிடைக்கிற மாதிரியும் வச்சிருக்கலாம். இங்கே வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா, இந்த பக்கம் ஆட் பண்ணும்பொழுது தான். ஓகேவா? ஸோ 16 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 16 36 38. ஸோ 6 6 12, 12 ஒரு 8 20. ஸோ 3 3 6 7 8 9 90 வருது. ஸோ அப்போ நடுவில் இருக்கக்கூடிய 49 25 16 இதை ஆட் பண்ணாலும் 11 ஒரு 9 20. ஸோ 8 9 90 வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி 64 6 ரெண்டுத்தையும் கூட்டினா 70. 70ஓட எதை கூட்டினா உனக்கு 90 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கூட்டினா தான். ஸோ ஆன்சர் 20. ஓகேவா? இது வந்து லாஸ்ட்ல நான் விட்டுருந்த ஒரு கொஷின். ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 76வது கொஷின்லேருந்து. ஸோ 75 கொஷின் உங்களுக்கு நான் நடத்தியிருந்தேன். ஸோ 76வது கொஷின்லேருந்து இன்னைக்கு நம்ம போக போகிறோம் ரிவிஷன். ஓகேவா? ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அப்படியே கூட சேர்ந்தே படிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா அப்போதான் சைக்காலஜி வந்து ஈஸி அப்படின்னு நீயாவே சொல்லுவேன். ஓகேவா? 76வது கொஸ்டின் போலாமா? ஓகே, இது மாதிரி ஒரு கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. ரேங்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுமித் என்ற மாணவன் மேலிருந்து 9வது இடத்தையும் கீழிருந்து 38வது இடத்தையும் பிடித்துள்ளார் எனில் மொத்தம் வகுப்பில் எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அப்ப சுமித்னு ஒரு பையன் ஒரு கிளாஸ்ல மேல இருந்து எத்தனாவது ரேங்க்? 9th rank. இதே கீழ இருந்து எத்தனாவது ரேங்க்? 38வது ரேங்க். அப்ப சுமித் மேல இருந்து 9வது ரேங்க், கீழ இருந்து 38வது ரேங்க்னா மொத்தம் கிளாஸ்ல எத்தனை பேர்? அப்ப மேல இருந்து என்ன போது 9வது, கீழ இருந்து 38னா அந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணணும்? கூட்டணும். கொடுத்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கோ. 9 ஒரு 8 17 47. 47 விடையில இருக்கு பாருங்க, ஏ ஆப்ஷன்ல இருக்கு. ஆனா அது தப்பு. சுமித்தை எத்தனை முறை இப்ப கூட்டிட்டீங்க? 9ன்னு வரும்போது அதுல ஒரு முறை கூட்டிட்டீங்க, 38ன்னு வரும்போது அதுல ஒரு முறை கூட்டிட்டீங்க. அப்ப நம்ம ஒரு முறையில எதுலன்னா கழிச்சிடணும் சுமித்தை. அதனால ரெண்டுத்தையுமே கூட்டி அதுல இருந்து ஒண்ணு கழிச்சிருங்க. ஏன்னா நம்ம ரெண்டு முறை சுமித்தை கூட்டிருக்கோம். ஸோ கழிச்சா விட என்ன? 46. ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்வி ரொம்ப முக்கியம், அது கேட்பாங்க. அதே மாதிரி மனிஷ் மேலிருந்து 16வது இடத்தையும் மற்றும் கீழிருந்து 29வது இடத்தையும். அப்போ மனிஷ்னு ஒரு பையன் மேலிருந்து 16வது இடத்தையும் கீழிருந்து 29வது இடத்தையும் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களில் பெற்றுள்ளான். அப்ப பாஸ் ஆனவங்கெல்லாம் அவன் இவ்வளோ ரேங்க் எடுத்திருக்கான். மேல இருந்து 16, கீழ இருந்து 29. அப்ப கிளாஸ்ல ஃபெயில் கூட ஆயிருக்காங்க. 6 பேர் தேர்வுக்கு வரவில்லை, 6 பேரு ஆப்சென்ட், தேர்வுக்கு ஆப்சென்ட். 5 பேர் தேர்ச்சி பெறவில்லை, 5 பேர் தேர்வுல ஃபெயிலு. அப்போ வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆப்சென்ட் ஆனது 6 பேர், ஃபெயில் ஆனது 5 பேர். இப்போ இதை வச்சு பாஸ் ஆனவங்க எத்தனை பேர் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ மனிஷ் பாஸ் ஆனவங்கள மேல இருந்து 16, கீழ இருந்து 29னா அது ரெண்டுத்தையும் கூட்டிக்கோ. 6 9 ஒரு 6 15 15 4. அப்போ 45 பேர் பாஸ் ஆகல. மனிஷை 2 முறை கூட்டிட்டேன். மேல இருந்து 16, பின்னாடி இருந்து 29 நம்ம 2 முறை கூட்டிட்டோம். ஆனால் ஒன்னை கழிச்சிட்டேன்னா எத்தனை பேர் வராங்க? 44 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. அப்போ பாஸ் ஆனது 44, ஃபெயில் ஆனது 5, ஆப்சென்ட் ஆனது 6. எல்லாத்தையும் கூட்டினா 15 55. ஸோ ஆன்சர் வந்து 55. ஓகேங்களா? ஸோ அடுத்தது அருணா 46 பேர் கொண்ட வகுப்பறையில் மேலிருந்து 12வது இடம் பிடித்துள்ளாள் எனில் கீழிருந்து அவளுடைய இடம் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அருணான்னு ஒரு பொண்ணு மேல இருந்து எத்தனாவது ரேங்கா? 12th. ஓகேவா? எப்போ டாப்ல இருந்து she scored 12th rank. அப்போ கீழே இருந்து அவ இடம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ கீழே இருந்து அவ இடம் என்னன்னா நம்ம டோட்டல் ஸ்ட்ரென்த்ல இருந்து சில நம்பரை கழிக்கணும். ஸோ கிளாஸ்ல மொத்தம் 46 பேர். கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர்? 46 பேர். அந்த 46 பேர் கொண்ட கிளாஸ்ல 12வது இடம் மேல இருந்து. அப்ப அருணாக்கு மேல எத்தனை பேர் இருக்காங்க? 11 பேர் இருக்காங்க ரேங்க். ஓகேவா? அருணாக்கு மேல 11 பேர் இருக்காங்க. அப்ப டோட்டல் ஸ்ட்ரென்த் 46ல இருந்து அந்த 11 கழிச்சிட்டுனா அருண் அது கீழே இருந்து வர வேண்டிய இடம் கிடைச்சிடும். ஸோ 6ல 1 போச்சுன்னா 5, 4ல 1 போச்சுன்னா 3. அப்ப கீழே இருந்து அருணா எத்தனாவது ரேங்க்னா 35வது ரேங்க். அந்த 12 கழிக்க கூடாது. ஏன்? அந்த 12 கழிச்சு அருணாவோட இடமும் சேர்ந்து போயிடும். அந்த 12 நீ கழிக்க கூடாது. ரேங்கிங் ரொம்ப முக்கியங்க. அடுத்தது 10 மாணவர்கள் கொண்ட ஒரு வரிசையில், 10 மாணவர்கள் கொண்ட ஒரு வரிசையில், அப்ப மொத்தம் 10 பேர் இருக்காங்க. ரோஹித் இடப்புறமாக 2 இடங்கள் தள்ளினால் அவன் இடப்புறம் இருந்து 7வதாக வருகிறான் எனில் வலப்புறம் இருந்து அவனது முந்தைய இடம் என்ன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வரிசையில மாணவர்கள் 10 பேர் இருக்காங்க, இருக்கட்டும். ரோஹித்னு ஒரு பையன் இடப்புறம், அப்ப வரிசையினுடைய இடது பக்கம்னா இது, வரிசையினுடைய வலது பக்கம்னா இது. அப்ப இடதுபுறத்தை நோக்கி அவன் 2 இடம் நகர்றானா. அப்போ எங்கேயோ உட்கார்ந்து இருந்த ரோஹித், இதுதான் ரோஹித் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்துருக்கான். ரோஹித் இங்கதான் ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்கான். இடதுபுறம் நோக்கி 2 இடம் நகர்றான். முதல் இடம், 2 இடம். அப்போ ரோஹித் இங்க உட்காந்து 2 இடம் நகர்ந்து இங்க வந்திருக்கானாம். ஓகேவா? ரோஹித் இங்க வந்திருக்கான். இது ரோஹித்தோட பழைய பொசிஷன், இது new position, new Rohit, old Rohit. அப்ப ரோஹித் இடப்புறம் நோக்கி 2 இடங்கள் நகர்ந்தால் அவன் இடதுபுறம் இருந்து 7வதாக வருகிறான். அப்ப இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் வந்து இடது பக்கத்துல இருந்து கவுண்ட் பண்ணும்போது எத்தனாவது இடமா?
ஏழாவது இடம். அப்ப இடது பக்கத்துல இருந்து அது எட்டாவது இடம், இடது பக்கத்துல இருந்து இது ஒன்பதாவது இடம். அப்ப ஏற்கனவே இடது பக்கம் இருந்து ஒன்பதாவதா உட்கார்ந்தவன் இப்ப வரும்போது எத்தனாவதா உட்கார்றான்? ஏழாவதா உட்கார்றான். அப்போ வலது பக்கம் இருந்து, இந்த வலது பக்கம் இருந்து அவன் முன்னாடி உட்கார்ந்தால இந்த இடம் எத்தனாவதுன்னு கேக்குறாங்க. வலது பக்கம் இருந்து அவனுடைய முன்னாடி இடம் எத்தனைன்னு கேக்குறான். அப்போ ஏற்கனவே இடது பக்கத்துல இருந்து எத்தனாவதா உட்கார்ந்தான்? ஒன்பதாவதா உட்கார்ந்தான். வரிசையில எத்தனை பேரு? 10 பேர் தான். அப்ப எக்ஸ்ட்ரா இன்னொருத்தன் பத்தாவதா ஒரு ஆள் உட்கார்ந்துருப்பான். அப்ப வலது பக்கம் இருந்து இது எத்தனாவது இடம்? ரெண்டாவது இடம். இடது பக்கம் இருந்து ஒன்பதாவது இடம், வலது பக்கம் இருந்து இரண்டாவது இடம். சோ கொஸ்டின் புரிஞ்சுக்கோங்க, ஈஸி தான். அடுத்தது, சுதா ஒரு வரிசையில் எந்த புறம் இருந்து எண்ணினாலும் 10வதாக வருகிறான் எனில் வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்? அப்ப சுதான்னு ஒரு பொண்ணு இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எந்த பக்கம் இருந்து எண்ணினாலும் 10, இந்த பக்கம் இருந்து எண்ணாலும் 10, இந்த பக்கம் இருந்து எண்ணாலும் 10. அப்ப எந்த பக்கம் இருந்து எண்ணாலும் 10னா சுதா வரிசையில மொத்தம் எத்தனை பேருன்னு கேக்குறாங்க. அப்ப ரெண்டு தடவையும் அந்த 10 கூட்டிக்கோங்க. 10 10 20. சுதாவை நான் எத்தனை முறை கவுண்ட் பண்ணிட்டேன்? 2 முறை கவுண்ட் பண்ணிட்டேன். ஸோ ஒண்ணுத்தை கழிச்சிடுறேன். அப்ப ஆன்சர் 19. ஓகேவாமா? சரியா? ம், போ போ போடா, ஒன்றும் இல்லை,
இல்லை சார், அது டீ கிடைக்குமா? அதை அடிச்சுன்னு சார்.
போ போ. இங்க பாருங்க, அடுத்த கேள்வி வந்து A B C D E F ஆகிய 6 பேர் வெவ்வேறு எடையை உடையவர்கள். ஸோ அப்ப 6 பேர் வேற வேற எடைனா முதல்ல இந்த மாதிரி டேஷ் போட்டுக்கோங்க. இது கம்பேரிசன். 1 2 3 4 5 6. 6 பேர் வேற வேற எடை. ஸோ யாரு குறைவாங்க போட்டுறோம், யார் இதுவோ. டி என்பவர் 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். அப்ப டின்றவங்க 2 பேரை விட மட்டுமே வலுவானவர்னா பாக்கி எல்லாரை விட என்ன வலு கம்மி. அப்ப 2 பேரை விட மட்டுமேனா இது ஒன்னாவது ஆள், இது ரெண்டாவது ஆள். இந்த 2 பேரை விட மட்டும்தான் யாரு வலு? டி. அப்ப மத்தவங்க எல்லாரும் விட டி கம்மி. அப்ப டின்றவங்க 2 பேரை விட மட்டுமே வலுவானவர், 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். இ என்ற ஒரே நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விடவும் வலு குறைந்த நபர். அப்ப அங்க தெளிவா சொல்லியிருக்கான், ஈன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் யாரை விட வலுவு? எஃப் ஐ விட வலுவா இருப்பான், டி ஐ விட வலு குறைந்தவர். அப்ப டி ஐ விட வலு குறைந்தவர் இ, எஃப் ஐ விட வலுவானவர். அப்ப இ என்ற நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்த நபராகவும் இருப்பார். சி என்பவரின் எடை B இன் எடையை விட மட்டுமே குறைவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னு ஒருத்தன் இருப்பான், அவன் யாரோட எடையை விட மட்டும் கம்மி? B யோட எடையை விட மட்டும்தான் கம்மி. அப்போ B யோட எடையை விட மட்டும்தான் சி கம்மி, மத்த எல்லாரை விட சி அதிகம். அப்ப மீந்த ஆள் ஏ இங்க. புரியுதா சொல்றது? இந்த க்ளூ இன்டைரக்டா நமக்கு வேற ஒரு மீனிங்க புரிய வைக்குது. சி என்பவரின் எடை B இன் எடையை விட மட்டுமே குறைவு. அப்ப B யை விட மட்டும்தான் சி குறைவுனா பாக்கி எல்லாரை விடவும் சி அதிகம் அப்படின்ற மீனிங் தான் குறிக்குது. மூன்றாவது அதிக எடை கொண்டவர், மூன்றாவது அதிக எடை கொண்டவர் யாரு? ஏ. அவர் எவ்வளவு கிலோ இருப்பாரா? 150 கிலோ.
கராத்தே மாஸ்டரா இருப்பார் போல இருக்குது. ஐந்தாம் அதிக எடை கொண்டவர். ஐந்தாவது அதிக எடைனா 4 5 இவர் தான் இ. இவர் எவ்வளவு எடை இருப்பாரா? 110 கிலோ. அப்போ மூன்றாவது அதிக எடை இவர், ஐந்தாவது அதிக எடை இவர். ஸோ இவர் 110 கிலோ, இவர் 150 கிலோ. ஸோ இப்போ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கன்றாங்க. D இன் எடை இருப்பதற்கான வாய்ப்பு. What is the possible weight of D? D எவ்வளவு weight இருப்பான்? 110க்கு மேல இருப்பான், 150க்கு கீழே இருப்பான். ஸோ சொல்லுங்க பார்க்கலாம். 110க்கு மேல 150க்கு கீழே. அப்ப எது சொல்லலாம்? 125 கிலோ சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது அதிக எடை கொண்டவர் ஏவை விட 50 கிலோ அதிகம் எனில் சி இன் எடை இருப்பதற்கான வாய்ப்பு. அதிக எடை கொண்டவர் ஏவை விட 50 கிலோ அதிகமா இருப்பாராம். நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஏவை விட 50 கிலோ அதிகமா இருப்பாருன்னா இவர் எவ்வளவு இருப்பாரு? 200 கிலோ இருப்பாரு. அப்ப சியோட எடை என்னவா இருக்க சான்ஸ் இருக்குன்னா 150க்கு மேல 200க்கு கீழே. அப்ப 170 இருக்க சான்ஸ் இருக்கா? ஓகேவா? 150க்கு மேல 200க்கு கீழே. Who is the lightest weight? யார் வந்து இருக்கிறதுலே குறைவுனா F தான். பார்த்தோம்ல, F தான் weight இருக்கிறதுலே குறைவு. அடுத்தது அதிக எடை கொண்டவர் யார்? இப்பதான் சொன்னோம், B தான் அதிக எடை கொண்டவர். Who is 150 kg? 150 kg யார் இருந்தாங்க? A. ஓகேவா? சரியா போச்சா? அடுத்தது இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்குறாங்கன்னா இந்த டயக்ராம் வந்து நமக்கு ஏதோ வந்து ஒரு வகையில உணர்த்துது. இந்த டயக்ராம் வந்து நமக்கு ஏதோ இப்படி இப்படின்னு இருக்குன்னா இந்த இரண்டு எண்களை ஏதோ பண்ணி தான் ஆன்சரை வர வச்சிருக்காங்க. அப்ப 21 31 52 ஆயிருக்குன்னா 21 31 என்ன பண்ணிருக்காங்க? கூட்டி எழுதியிருக்காங்க 52. அப்ப அதே லாஜிக்கை பக்கத்துக்கு ஃபாலோ பண்ணு. 39 46 5 85 85 விட. அப்ப 39 46 கூட்டியிருந்தா 85. அப்ப கேள்வியில் இங்க 16 83. அப்ப 16 83 99 ஆன்சர் ஆப்ஷன் டி. முடிஞ்சதா? ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டு 1 8 27 கேள்விக்குறி. இந்த 1ன்றது 1 கியூப், 8ன்றது 2 கியூப், 27ன்றது 3 கியூப். அப்ப இங்க 4 கியூப் வந்திருக்கணும். 4 கியூப் என்ன? 64. ஓகேவாம்மா? அடுத்தது கேள்விக்குறியிட்ட இடத்தில் வர வேண்டியது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்து மேல 915 கீழே வந்து 364 இப்படி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நடுவுல வந்து 551. இது ஈஸியா ஒன்னு கூட்டி எழுதியிருப்பாங்க, இல்ல கழிச்சு எழுதியிருப்பாங்க, இதுதான் பண்ணியிருப்பாங்க. வேணும்னா பாருங்களேன், 915 364 கூட்டினா 1000 தாண்டி போயிடும். அதனால இங்க கூட்டல கழிச்சிருக்காங்க. 5ல 4 போச்சுன்னா 1, 11ல 6 போச்சுன்னா 5, 8ல 3 போச்சுன்னா 5, 551. அதனாலதான் 551 எழுதியிருக்காங்க. அப்ப மேல இருக்கிற இந்த நம்பரை கீழே இருக்கிற இந்த நம்பரையும் கழிச்சு எழுதுனா நடுவில் இருக்கிறது விடை. அப்ப இங்க கழிச்சு எழுதுங்க. 863 241, 3ல 1 போச்சுன்னா 2, 6ல 2 4 போச்சுன்னா 8ல 2 போச்சுன்னா 6, 622. Answer option is B. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் லாஜிக்ஸ் இருக்கும், கத்துக்கோங்க. அகைன் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க. சார் முன்ன நீங்க சொன்ன போது 12 இப்போ 8 இங்க 80 இருக்குது சார். 12 8 கூட்டினா 20 தானே சார். சரி 4ஆல பெருக்குனாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் 16 7 கூட்டி 4ஆல பெருக்குனா 207 வராதுன்னா இந்த மாதிரி ஒரு நம்பர் பெருசாகிறதுனாலே ஸ்கொயர் லாஜிக்ஸ்லாம் யோசிக்கலாம். இப்போ 12 ஸ்கொயர் 144, 8 ஸ்கொயர் 64, 144 64 போச்சுன்னா 144ல 64 போச்சுன்னா 80 ஆன்சர். அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி அதை கழிச்சு எழுதியிருக்காங்க. அப்ப 16 ஸ்கொயர் 256, 7 ஸ்கொயர் 49, 16ல 9 போச்சுன்னா 7, அதுக்கப்புறம் 4ல 4 போச்சுன்னா 0 2, 207 வந்துருச்சு பாருங்க. அப்ப அங்க 25 ஸ்கொயர், 25 ஸ்கொயர் 625, 21 ஸ்கொயர் 441, 5ல 1 போச்சுன்னா 4, 12ல 4 போச்சுன்னா 8, 5ல 4 போச்சுன்னா 1, 184. Answer option is A. ஓகேவா? ஸோ அதை கழிச்சு எழுதியிருக்காங்க ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி. ஸோ இங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல கட்டம் போட்டு கொடுத்து 2 1 3 4 2 1 0 4 3 எப்படியோ ஒன்று கொடுத்துட்டு ஆன்சர் எழுதியிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, இது அகைன் கியூப். ஓகேவா? ஸோ 2 1 3 36 அப்படின்னா 2 கியூப் என்னமா 8, 1 கியூப் என்னமா 1, 3 கியூப் 27. எல்லாத்தையுமே கியூப் பண்ணி எழுதியிருக்கான். ஸோ இது எல்லாத்தையுமே கூட்டின ஆன்சர் என்ன 36. அதே மாதிரி 4 கியூப் 64, 2 கியூப் 8, 1 கியூப் 1. எல்லாத்தையும் கூட்டுங்க. 8 9 4 13 17. So 73 answer D option. ஓகேவா? இது எல்லாத்தையுமே இந்த இருக்கிற நம்பர் எல்லாமே கியூப் பண்ணி கூட்டி எழுதியிருக்காங்க. அப்போ இங்க 0 4 3 இருந்துச்சுன்னா 0 cube plus 4 cube plus 3 cube. So 64 plus 27 கூட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 91 வந்திருக்கும். ஓகேவாம்மா? சரி, அடுத்தது 91வது கேள்வி. வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளதை போல் அமைத்து இறுதியில் வர வேண்டிய வார்த்தை, அதாவது லாஸ்ட் வார்த்தை எது வந்திருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ ஆங்கில அகராதிப்படி இது அமைச்சிருந்தீங்கன்னா TRE TRE TRA இது ஃபர்ஸ்ட் வந்திருக்கும் ஆங்கில அகராதியில. இது TRIE இது செகண்டோ இல்லை இது தேர்டோ, இது ரெண்டுத்துல ஏதோ போட்டி போட்டுன்னு வந்துருக்கும். ஐ வந்ததுனாலே மூணாவது எழுத்து ஐ வந்ததுனால இதுதான் லாஸ்டா வந்திருக்கும். ஸோ ஆன்சர் ட்ரிகர் முடிஞ்சிருச்சு. 92வது கேள்வி. ஆங்கில வார்த்தைகளில் ஏவில் தொடங்கி ஒன்று விட்டு ஒன்றாக ஒன்று விட்டு ஒன்றாக சிறிய எழுத்தாக மாற்றி எழுதினால், அதாவது ஏல இருந்து தொடங்கி ஒன்று விட்டு ஒன்று சிறிய எழுத்தா மாற்றி எழுதணும். அப்ப ஏ சின்னதா எழுதணும், பி கேபிட்டல் எழுதணும், சி சின்னதா எழுதணும், டி கேபிட்டல், இ சின்னதா எழுதணும், எஃப் கேபிட்டல்.
ஜி சின்னதா எழுதணும், H capital, ஐ சின்னதா எழுதணும், ஜே கேபிட்டல். இதை உட்காந்து எழுதிட்டு இருந்தீங்கன்னா எழுது பொழுது முடிஞ்சிடும். அதாவது ஏபிசிடியில் அந்த ஒற்றைப்படை எண்களில் வர்றது எல்லாமே சின்ன எழுத்து, இரட்டைப்படை எண்களில் வர்றது எல்லாமே கேபிட்டல் எழுத்து. இதை புரிஞ்சுக்கிட்டா ஈஸி. அப்போ மார்வலஸ் எப்படி எழுதிருப்பீங்கன்னு கேட்குறாங்க. மார்வலஸ், ஓகேவா? மார்வலஸ்ன்ற வார்த்தையை எப்படி எழுதிருப்பீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எது ஒற்றைப்படை எண், எது இரட்டைப்படை எண் நம்ம தான் ஏபிசிடியில் நம்பர் போட்டு வச்சிருப்போம்ல. எம் 13வது லெட்டர் ஒற்றைப்படை எண்ணா சின்னதா எழுதணும். அப்ப எம் ஏ 1வது லெட்டர் சின்னது, ஆர் 18வது லெட்டர் இரட்டைப்படை எண் பெருசு, வி 22வது லெட்டர் இரட்டைப்படை எண் பெருசு, இ ஒற்றைப்படை எண், எல் இரட்டைப்படை எண், ஓ ஒற்றைப்படை எண், யு டி யு ஒற்றைப்படை எண், சாரி ஒற்றைப்படை எண் சின்னதாக தான் எழுதணும். போங்க, ஓகே, சின்னதாக தான் எழுதணும். எஸ் ஒற்றைப்படை எண் சின்னதாக தான் எழுதணும். அப்போ இந்த மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குதோ வெறும் ஆர் வி எல் மட்டும் தான் கேப்ஸ்ல இருக்கணும். ஆக்சுவலாக இதுல இருந்துச்சு, இதை யாரும் நாங்கள் தான் மாற்றி எழுதல, ஓகேவா? இதுல இருந்துச்சு, இதுதான் அதுக்கான கரெக்ட் ஆப்ஷனாக வந்திருக்கும். அப்படியே அடிச்சு வச்சுட்டு இருக்கோம். ஸோ பி ஆப்ஷன் தான் இதுல கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் எழுதி இருக்கணும், ஓகேவா? இந்த மாதிரி எது இருக்குதோ அதுதான் ஆப்ஷன். ஓகே, ஆக்சுவலாக அடுத்தது ஒரு கடிகாரத்தில் உள்ள எண்களை மாற்றி AEIOU என்று எழுதினால் மீண்டும் அப்படியே தொடர வேண்டும். பின் 9:30 மணியின் போது பெரிய முள் எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு கடிகாரம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கடிகாரத்துல டைமுக்கு மாத்தி AEIOU எங்க இருந்து தொடங்கி எழுத சொல்றான்? 1ல இருந்து தொடங்கி AEIOUன்னு எழுத சொல்றான். அப்ப AEIOU, ஆருக்கு பதில் மறுபடியும் AEIOU, மறுபடியும் AE. அப்போ 1, இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. நம்பருக்கு பதில் எல்லாத்தையும் AEIOUன்னு எழுதிட்டா 9:30 மணியின் போது பெரிய முள் எங்க இருக்கும்னு கேட்கறான். 9:30 மணியின் போது 9ஆண்டு சின்ன முள்ளும் 6ஆண்டு பெரிய முள்ளும் இருக்கும். இதுதானே 9:30 மணி. அப்போ எங்க இருக்கும்? ஏவாண்ட இருக்கும். So answer option is A. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் scream you scream we all scream for ice cream. இது வந்து ஒரு நல்லா இருக்கும். உள்ள வார்த்தைகளை ஆங்கில வரிசைப்படி அமைத்தால் எந்த வார்த்தை ஆறாவதாக வரும்னு கேட்குறாங்க. ஆறாவதா வரும்னா ஃபர்ஸ்ட் எதுக்குள்ள ஏழு ஆரம்பிக்கிற இந்த வார்த்தை, இந்த ஆல் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆல் இது ஃபர்ஸ்ட் வரும், அவ்வளவுதானே. முடிச்சுட்டா அடிச்சிருங்க, ஆல் அடிச்சிருங்க. ஏக்கு அடுத்தது பி சி, சி இருக்குல்ல, சி. அப்போ கிரீம், நம்ம கிட்ட ரெண்டு கிரீம் இருக்கு. எத்தனை முறை கிரீம் இருந்தாலும் ஒரே மீனிங் தான். அப்ப கிரீம் தான் ரெண்டாவதா வரும். முடிஞ்சிருச்சு, சி. அடுத்தது ஏபிசி டி இ எஃப், எஃப்ல ஃபார் இருக்கு. ஸோ ஃபார் இது மூணாவதா வரும். மூணாவது வர லெட்டர் அழிச்சிடும். ஃபார் போயிடுச்சு, எஃப்பும் போயிடுச்சு. எஃப் ஜி ஹெச் ஐ, ஐல நம்ம கிட்ட ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்று இஸ், இன்னொன்று ஐஸ். ஐஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்தது இஸ் வரும். ஸோ இது நாலாவது, இது அஞ்சாவது. அடுத்து வரக்கூடிய இதுதான் ஏதோ ஒன்று நமக்கு ஆறாவது வார்த்தையா வரப்போகுது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஸ்க்ரீமு you we இதுதான் இருக்கு. மெஜாரிட்டி இதுதான் வரும், ஸ்க்ரீம் தான். ஏன்னா இது ரெண்டுமே லாஸ்ட்ல போயிடும். இது லாஸ்ட், இது அதுக்கு முன்னாடி. ஸோ ஆன்சர் வந்து ஸ்க்ரீம். ஸ்க்ரீம்ன்ற அந்த வார்த்தை தான் எத்தனாவதா வரும்? ஆறாவதா வரும். நான் இங்க ரெண்டு கிரீம் இருக்குதுன்னு ரெண்டு கிரீமை கணக்கு எடுத்துக்க கூடாதுமா. கிரீம் ரெண்டுமே என்னதான்? ஒண்ணுதான். அப்போ ஒரு முறை தான் கிரீம்னு இருக்கும். புரியுதா? அதே மாதிரி 95வது கேள்வி. வார்த்தைகளை ஆங்கில அகராதியின் வரிசைப்படி அமைத்தால் இறுதியிலிருந்து இரண்டாவதாக வர வேண்டிய வார்த்தை. இறுதியிலிருந்து இரண்டாவதுனா அப்ப முதல்ல இருந்து மூன்றாவதா வர வேண்டிய வார்த்தையை கேட்கிறாங்க. ஸோ KI KI KUன்னு இருக்கு. அப்ப KU இது KE, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது KE, இது KI, இது KI, அது KU. அப்ப ABCD படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுதான் வந்துரும், இது லாஸ்டா வரப்போகுது. அப்ப இதுக்கு ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று செகண்ட் அண்ட் தேர்டு. ஸோ மூணுத்துலயுமே இது ரெண்டுத்துலயுமே KEIN KIN தான் இருக்கு. நாலாவது வார்த்தை இதுல ஜீன் இருக்கு, இதுல என்னன்னு இருக்கு? டீன்னு இருக்கு. அப்ப இது ரெண்டாவதா வந்துரும், இது மூணாவதா வந்துரும். அப்ப முதல்ல இருந்து மூணாவதா வரணும், இறுதியிலிருந்து இரண்டாவதா வரணும்னா எது? கிங்டம் தான் ஆன்சர். 96வது கேள்வி. இது வந்து ஒரு கொஸ்டின், கோடிங் டிகோடிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு 9க்கு நேரா பி இருந்துச்சுன்னா 9னா பி, 2க்கு நேரா வி இருந்துச்சுன்னா 2னா வி, 1க்கு நேரா எம். இந்த மாதிரி எதுக்கு இருக்குதோ அதுதான். இங்க கேட்டிருக்கிற கேள்வியினுடைய விதிகளை படிச்சுக்கோங்க. விதிகள் தான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றது விதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் மற்றும் இறுதி எண்கள் இரட்டைப்படை எண்களாக இருப்பின் அவை இரண்டையும் முதல் எண்ணின் குறியீட்டாக எழுத வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் வந்து நமக்கு வந்து எதுவா இருக்குமா? ரெட்டப்படை என்ன இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்பரோட கோடையே தூக்கி ரெண்டுத்துக்கும் எழுதிருங்க. முதல் மற்றும் இறுதி எண்கள் ஒற்றைப்படை எண்களாக இருப்பின் அவை இரண்டையும் இறுதி எண்ணின் குறியீட்டாக எழுதிக்கோ. அப்போ உனக்கு ஒரு 5 நம்பர் கொடுக்க போறான். சாரி, அழிச்சிடுறேன். உனக்கு ஒரு 5 நம்பர் கொடுக்க போறான். இப்போ 5 6 7 8 9 கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. முதல் எண்ணும் கடைசி எண்ணும் ஒற்றைப்படை எண்ணா இருந்துச்சுன்னா அதை அவை இரண்டையும் இறுதி எண்ணின் குறியீட்டாக எழுதிக்கோங்க. இந்த 9க்கு என்ன கோடோ, இப்போ 9 கட்டுன்னு இருந்துச்சுன்னா இங்க என்ன பண்ணணும்? அட்டுன்னு தான் நான் எழுதணும். இப்போ 6 7 8 2 4 முதல் எண்ணும் கடைசி எண்ணும் இரட்டைப்படை எண்ணா இருந்துச்சுன்னா 6க்கு என்ன கோடோ, 6 டாலர்னா இதுவும் என்னதான்? டாலர் தான். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பரோட கோடையே ரெண்டுத்துக்கும் போட்டுக்கணும். ஒற்றைப்படை என்ன இருந்துச்சுன்னா கடைசி நம்பர் கோடையே ரெண்டுத்துக்கும் போட்டுக்கணும். இந்த மாதிரி தான் கேள்வியை படிக்க சொல்றான். ஸோ இப்போ இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 562183, 562183 இந்த பக்கத்துல எழுதிக்கிறேன். நமக்கு இங்க அழிச்சுக்கலாம். இங்கே 5 6 2 183. அப்போ first number odd number, last நம்பரும் ஆட் நம்பர், ஒற்றைப்படை எண் தான். ஒற்றைப்படை எண்ணா கடைசி நம்பரோட கோடியே ரெண்டுத்துக்கும் போட்டுக்கணும். கடைசி நம்பர் எது? பி. அப்ப இங்கேயும் பி போட்டுக்கணும், இங்கேயும் பி போட்டுக்கணும். பாக்கி இருக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதோ அதை பார்த்து எழுத வேண்டியதுதான். 6னா ஏ, 2னா வி, 1னா எம், 8னா ஆர். அப்ப இதுதான் ஆன்சர், PAV MRP, இதுதான் ஆன்சர். ஓகேவா? அவ்வளவுதான், சிம்பிள். என்ன சொல்றாங்க? ஒற்றைப்படை என்ன இருந்தா இதோட கோடியை தூக்கி போட்டுக்கோ, இரட்டைப்படை என்ன இருந்தா ஃபர்ஸ்டோட கோடியை தூக்கி ரெண்டுத்துக்கும் போட்டுக்கோ. இவ்வளவுதான் அவங்க நம்மளை கேட்கறது. அப்ப முதல் கேள்வியின் ஆன்சர் PAV MRP. ஓகேவா? PAV MRP. ரெண்டாவது கேள்வி பார்த்துட்டு வருவோமா? இதுல பாரு, PAV MRP இருக்கா? ஏ ஆப்ஷன். அவ்வளவுதான். ரெண்டாவது கேள்வி 627 851, 627 851. ஓகேவா? 627 851. எதனா கண்டிஷன் வருதாமா? முதல் நம்பரும் இரட்டைப்படை எண், லாஸ்ட் நம்பர் ஒற்றைப்படை எண், ரெண்டுமே பொதுவா இல்ல. அப்ப கண்டிஷன் ரெண்டுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. அப்ப இருக்கிறத அப்படியே பார்த்து எழுதுங்க. 6க்கு என்ன? ஏ, 2க்கு என்ன? வி, 7க்கு எல், 8க்கு ஆர், 5க்கு டி, 1க்கு எம். ஓகேவா? இது என்ன? AVL RDM. Condition வரலன்னா அதை அப்படியே எழுத வேண்டியதுதான். இந்த மாதிரி தான் என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவை இப்போ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒர்க் அவுட் நான் உனக்கு தரேன். இந்த டப்பாவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க நல்லா தெளிவா. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3 கேள்விக்கு நீ பதில் சொல்ல போற. அதாவது பேலன்ஸ் என்னென்ன இருக்கு? இங்க இருந்து இருக்கு. ஆக்சுவலா இது மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு கோட் மட்டும் சேஞ்ச் பண்ணிருப்பேன். 8 4 FF தானே. 8 8க்கு என்ன கொடுத்துருக்காங்க? 6. ஓகேவா? இந்த இடத்துல மட்டும் 6 6ன்னு இருக்குதான்னு பாருங்க. RMV MVPD. சரி, ஓகே. இந்த 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் மட்டும் பண்ணுங்க. இது இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா உங்களுக்கு புரிஞ்சதை வச்சு ஆன்சர் பண்ணுங்க. இதுல ஒரு இடத்துல ஒரு ஆப்ஷன் மட்டும் தப்பா இருக்கும். சாரி, இந்த இடத்துல தான் நினைக்கிறேன் இது எஃப் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் வந்து இருக்குல்ல, இங்கேயோ இல்லை இங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல எஃப்ஏ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்கம்மா. அது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. 4க்கான கோடி எஃப்ஆ இருந்துச்சுன்னா அதுதான் நினைக்கிறேன். 4க்கான கோடி எஃப். ஆமா, இந்த இடத்துல தான், இந்த இடத்துல எஃப் வரும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த 3 கேள்வி மட்டும் நீங்க போட்டு ஹோம் ஒர்க்காக சொல்லுங்க. ஓகேவா? 98, 99, 100 இந்த 3 கேள்வியும் போட்டு சொல்லுங்க. ஸோ மறக்காம ஆன்சர் பண்ற வேலையை பாருங்க. ஏன்னா நம்ம படிக்கணும், நமக்கு படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இந்த மாதிரியும் கோடிங் டிகோடிங் கேட்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் 101ல இருந்து 105, ராங் அண்ட் ஷார்ப். இதுவும் ஒரு வகையான கோடிங் தான். Wrong and sharp, light is very sharp, இந்த மாதிரி எழுதுனாங்கன்னா இப்போ ஷார்ப்ன்ற வார்த்தை இது ரெண்டுத்துலயுமே இருக்கு. அப்ப அதுக்கான கோடும் கண்டிப்பா ரெண்டுத்துலயுமே இருக்கும். ரெண்டுத்துலயுமே பொதுவா இருக்கிற நம்பர் என்ன? 4. அப்போ ஷார்ப் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன கோடு? 4. ஷார்ப்புக்கு என்ன கோடு? 4. ஓகேவா? அடுத்தது Is is இது மூணுத்துலயும் பொதுவா இருக்கா? இது மூணுத்துலயும் பொதுவா இருக்கிற நம்பர் 8. அப்ப இஸ்ஸுக்கான கோடு 8. அடுத்தது IS. அடுத்தது வெரி, இது ரெண்டுத்துலயும் வெரி காமனா இருக்கா? இங்கேயும் வெரி இருக்கு, இங்கேயும் வெரி இருக்கு. அது ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கிற நம்பர் 2. சார் ஏன் 8 கூட இருக்குதுன்னா உதப்பேன். 8 பாருங்க மூணுத்துல இருக்கு, மூணுத்துலயுமே பொதுவா இருக்கிறது IS. அப்போ வெரிக்கான கோடு என்னன்னு பாத்தீங்கன்னா 2. வெரிக்கான கோடு என்ன? 2. அடுத்தது வெரி கண்டுபிடிச்சிட்டோம், ஷார்ப்பு கண்டுபிடிச்சிட்டோம், இஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இங்க பாருங்களேன், லைட்டு is கண்டுபிடிச்சிட்டோம், வெரி கண்டுபிடிச்சிட்டோம், ஷார்ப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப லைட்டுக்கு மீந்தது என்ன? 3. அப்ப லைட்டுக்கான கோடு என்னன்னு பாத்தீங்கன்னா 3. லைட்டுக்கான கோடு என்ன? 3. அடுத்தது ராங்கு அண்டு நைஃப். ஓகே, இங்க இஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஷார்ப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப நைஃப் மட்டும் தான் பெண்டிங் இருக்கு. நைஃப்க்கான கோடு என்னன்னு பாத்தீங்கன்னா 5. நைஃப்கான கோடு என்ன? 5. அடுத்தது right is very wrong. Wrong பாருங்க, இங்கேயும் பொதுவா இருக்கு, இங்கேயும் பொதுவா இருக்கு. ராங் ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கு, ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்கிறது 7. அப்ப ராங்குக்கான கோடு 7. ராங்குக்கான கோடு என்ன? 7. அடுத்தது அண்டுக்கான கோடு 6. அண்டுக்கான கோடு 6. ஏன்னா ஷார்ப்பும் கண்டுபிடிச்சிட்டோம், இதுவும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இங்க ரைட் மட்டும் தானே பெண்டிங் இருக்கும். ரைட்டுக்கான கோடு 1. ரைட்டுக்கான கோடு 1. எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டேன்னா தனித்தனியா கண்டுபிடிச்சிட்டேன். சோ பொதுவா இருக்கிறத வச்சு அடிச்சு அடிச்சு எழுதி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்றதுக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். நைஃபின் குறியீடு என்னன்னு கேக்குறாங்க. நைஃபை என்னன்னு குறியீடு எழுதிருக்காங்க. நைஃபுக்கு என்ன? 5. சோ ஆன்சர் 5. ஓகேவா? நைஃபுக்கானது 5. ராங் என்பதை எவ்வாறு எழுதுவார்கள்னு கேக்குறாங்க. சோ ராங்குன்றதை எப்படி எழுதுவாங்கன்னா, ராங் எப்படி எழுதிருக்காங்க? 7. சோ ராங்குக்கு என்ன? 7. ஓகேவா? அடுத்தது வெரி என்பதை எவ்வாறு எழுதுவார்கள் கேக்குறான். வெரி 2. வெரி எப்படி எழுதியிருப்பாங்க? 2. சோ அடுத்தது ராங் நைஃப் அப்படின்றது எப்படி எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. ராங் நைஃப்ன்றத, ராங்ன்றது என்ன? 7. நைஃப்ன்றத 5. அப்ப 75ன்னு இருக்கிற நம்பர் இருக்கும். சோ இருக்கு பாருங்க 75. அடுத்தது ஷார்ப்பை எப்படி எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. ஷார்ப்பை எப்படி எழுதுவாங்கன்னா 4. ஓகேவா? ஷார்ப் எப்படி எழுதுவாங்க? 4. சோ 4. ஓகேவாமா? அவ்வளவுதான், முடிஞ்சுதா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணுமே பண்ணல, புதுசு புதுசா கோடெல்லாம் ஒண்ணுமே நான் பண்ணல. என்ன பண்ணிருக்கேன், எது எது பொதுவா இருக்குதோ அதை அடிச்சு எழுதி கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ இதுல ஷார்ப் இருக்கு, இதுல ஷார்ப் இருக்கு, இந்த ரெண்டுத்துலயும் இதுலயும் ஷார்ப் இருக்கு. இந்த மூணுத்துலயுமே பொதுவா வர நம்பர் 4. அதனால ஷார்ப்புக்கு 4ன்னு சொன்னேன். அதே மாதிரி இதுல இஸ் இருக்கு, வேணா அடிச்சு இப்படி காமிக்கிறேன். இதுல இஸ், இதுல இஸ், இதுல இஸ். அதே மாதிரி மூணுத்துலயுமே பொதுவா இருக்கிற நம்பர் 8, அதனால 8க்கு மேல. இப்ப வட்டம் போட்டிருக்கிறதெல்லாம் சேமு, ராங் போட்டிருக்கிறதெல்லாம் சேமு. அதே மாதிரி வெரி, வெரிக்கு மேல முக்கோணம் போட்டுக்கிறேன். ரெண்டுத்துல வெரி சேமா இருக்கு, அப்ப 2. ஓகேவா? அடுத்தது வேற என்ன சேமா இருக்கு? ராங். ராங் மேல கட்டம் கட்டிக்கிறேன். அப்ப ரெண்டுத்துலயுமே சேமா இருக்கிற நம்பர் 7. அப்ப மீந்து போன இந்த 1 ரைட்டுக்கு, மீந்து போன இந்த 6 அண்டுக்கு, மீந்து போன இந்த 3 லைட்டுக்கு, அதே மாதிரி மீந்து போன நைஃபுக்கு 5. அவ்வளவுதான். மீந்து போனதெல்லாம் சேர்த்துட்டேன், அடிச்சடிச்சு சேர்த்துட்டேன். அவ்வளவுதான் என்ன பண்ணிருக்கேன், வேற எதுவுமே புதுசா பண்ணலையே. ஓகேங்களா? எப்படியோ இன்னைக்கு வந்து ஒரு அளவுக்கு முடிச்சிட்டோம். ஸோ சைக்காலஜி தொடர்ந்து ரிவிஷன் போயிட்டு தான் இருக்கு, மேக்ஸும் தொடர்ந்து ரிவிஷன் போயிட்டு தான் இருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது தான் எங்களுக்கு எங்கள் பக்கம் இருந்து இன்னும் ஆர்வமாக உங்களுக்கு வீடியோ போடணும்னு தோணும். ஓகேங்களா? தொடர்ந்து பார்ப்போம். எஸ்ஐ எக்ஸாமை வெற்றிகரமாக போய் அட்டன் பண்ணிட்டு வருவோம். Thank you.